ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு ஒரு சூப்பரான வீடியோ தான். ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. நானும் சக்தியும் தான் வந்து கிளம்பியிருக்கோம். எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நீங்களும் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அங்கே போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா டைம் இல்லை, டைம் ஓவர் ஆயிடுச்சு, அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த ஆயிலையும் வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். நீங்கள் எந்த இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம கிளம்பலாம். இது வந்து தண்ணீர் பந்தல் பாளையம் தானே, அதை இங்கேயும் நிற்கிறார். தண்ணீர் பந்தல் பாளையம் எங்கே, எப்படி சொல்கிறது, செவியூர் டு குன்னத்தூர் போகிற ரோட்டில் தண்ணீர் பந்தல் பாளையம்ங்கிற ஊரு. அது ஸ்டாப் பேரே தண்ணீர் பந்தல் பாளையம். அதான் நான் அதில் போக சொன்னேன். எவ்வளோ அழகா தெரியுது வர இங்கிருந்து. அங்கே வாரு, அடே சாமி, பிரம்மாண்டமாக கட்டிட்டார், கட்டிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. ஓ, இங்கே ஒரு தரம் இருக்குதா? தண்ணீர் பந்தல் பாளையம் கிராமம் ஃப்ரெண்ட்ஸ் பேர், ஊர் பேர் வந்து தண்ணீர் பந்தல் பாளையம். ரோட்டு மேலேயே ஸ்டாப்பு. நம்ம வந்து கோபி டு திருப்பூர் போகிற வழியில் கெட்டிச்செவியூர் தாண்டி குன்னத்தூருக்கு முன்னாடி சென்டரில் இருக்குது. குன்னத்தூர் கெட்டிச்செவியூருக்கு சென்டரில். இங்கே பாருங்க, வேற லெவல் ஆகிட்டு இருக்குது கோவில். ஆலாமரத்து கருப்பராயன் ஆலாமரம் வருது. இதுக்கு அடியில் தான் சின்ன சாமியாக இருந்திருக்குது. அதாவது கோவில் சின்னதாக இருந்தது, இப்போ இப்படி புதுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க, பெருசாக கட்டிட்டு இருக்கிறாங்க. புரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கருப்பராயன் கோவிலுக்கு தான் வந்து நான் வந்து நேற்று அமௌண்ட்டுக்கு வந்து கேட்டிருந்தேன். எல்லோருமே பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதோட நிறைய பேர் வந்து அமௌண்ட் அனுப்பியிருந்தீங்க. கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே வந்து அமௌண்ட் வந்து வந்திருக்கு. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கோவிலை கூட நான் காட்டல, ஆனால் நான் சொன்னதுக்காக நீங்கள் வந்து நம்பிக்கையோட என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து அமௌண்ட் அனுப்பியிருந்தீங்க. அதுக்காகத்தான் சரி இன்றைக்கி வந்து எனக்கு வந்து 2 பேர் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருந்தாங்க. சரி அதையும் கொடுத்துட்டு நம்ம கோவிலையும் காட்டலாம் அப்படி. இந்த ஆலாமரம் தான் வந்து ஆலாமரத்து கருப்பராயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆலாமரம் பார்த்துக்கோங்க. இப்போ தான் வந்து வேலை அப்படியே இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அதனால் வந்து அன்னதானம் போடுறதுக்கு அந்த பந்தல், சமையலுக்கும் அன்னதானத்துக்கும் வந்து அந்த சைடு பந்தல் போட்டிருக்காங்க. இந்த சைடு வந்து யாகசாலைக்கு பந்தல் போட்டிருக்காங்க. அமௌண்ட்டெல்லாம் வந்து நிறையவே தேவைப்படுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில கோவிலில் வந்து அமௌண்ட் வந்து தேவைக்கேற்ப நன்கொடையாக வந்துடும், அதனால் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து அமௌண்ட் வந்து பற்றாக்குறையாக இருக்கிறனால மட்டும் நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அமௌண்ட் அனுப்பியிருந்தீங்க. அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கோவிலை சுற்றி பாருங்கள். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கோவிலுக்கு வந்து வாங்க. இதெல்லாம் கோயிலே போட்டிங்களா இல்லை ஒவ்வொரு வீட்லேயும் போட்டு வந்ததுங்களா?
இங்கேயே வந்து போட்டோம்.
சரி சரி.
ஹலோ.
அண்ணா 9 டன்னுண்ணா. அருப்புக்கோட்டைங்களாம்மா. அப் அண்ட் டவுன் ரெண்டு இங்கே செல்றில் ஒருத்தங்க இங்கே போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்க.
இதெல்லாம் பாருங்க எப்படி அழகா.
என்ன சாமி உனக்கு தெரியுதா?
நீ சொல்லுங்க.
பேர் என்ன?
சொல்லுங்க. இந்த கருப்புசாமி.
கருப்புசாமி. கருப்புசாமி.
அங்கே வெளியில இருக்கிறத பொன்னர் சங்கர், சின்ன நம்பர் என்ன?
அது பொன்னர் சங்கர்.
ம்.
இது வந்து கருப்புசாமி.
ம்.
இது பெரிய அண்ணன்.
ம் ம்.
இது சின்ன அண்ணன்.
ம்.
அது நல்லதங்கா.
ம், நல்லதங்காள் கிளி வச்சிருக்குது பாருங்க தோல்ல.
அப்புறம் அது வந்து இதுகளுக்கெல்லாம் தாயி வந்து இது பெரிய சாமி.
ஆ ஆ.
அது வந்து செல்லாண்டி அம்மன்.
செல்லாண்டி அம்மன். அது விஷ்ணு.
அது வந்து மாயவர்.
மாயவர். இது கன்னிமார்கள்.
கன்னிமார்.
ம்.
எல்லா சாமியும் வச்சுக்கிறாங்க. எல்லாம் ஓட்டு பண்ணி வச்சுக்கிறாங்க.
அந்த இன்னும் வெள்ளையா இருக்குது. இங்க பாரு, இது பாரு எப்படி அழகா இருக்குதுன்னு. இது எந்த கோயிலையும் அப்படி இருக்காதுல்ல கீழே. நான் நல்லா பார்த்ததில்ல. சூப்பராக இருக்குது. இங்கே தான் முதல்ல இருந்ததுங்க இந்த ஆலாமரத்துக்கிட்ட. இங்கே இந்த ஆலாமரத்து கருப்புராயன் இந்த. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி தான் வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து அம்மா வச்சு கோவில் இருக்கிற செடி. அவ்வளோ பெருசாக தழைஞ்சு நல்லா இருக்குது. இந்த செடியிலேருந்து தான் கொண்டு வந்து வச்சது கருப்பராயன் கோவில் செடி இருக்குது பாருங்க. வீட்டில் பூ அவ்வளோ இருந்துச்சு, பறித்து வைக்கலையேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். இங்கே வந்து இவ்வளோ இருக்குது. இதை பறித்து வைக்கிற பாருங்க. அதனால தான் அங்கே வைக்காமல் வந்துருந்துருக்குறேன். முக்கெல்லாம் இருக்குது. வீட்டில் பறித்து வைக்கலையேன்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தேன் வண்டியில் வர வர இங்கே வந்து கொடுத்துட்டாரு கருப்பராயன். இன்னுமே வேலை நடந்துட்டு இருக்குது பாருங்க. இதுக்காகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நிதியுதவி கேட்டது. ஆனால் சொன்னோன்னே அவ்வளோ அமௌண்ட் வந்து எதிர்பார்க்கவே இல்லை நான். பேசுகிறவங்க பேசினாலும் உதவி பண்ணுறவங்க பார்க்கவே அழகாக இருக்கு. சூப்பராக.
சீட்டு கிழிச்சுக்க.
கிழிச்சுக்கிறேன், நான் வீடியோ எடுத்துட்டு கிழிச்சுக்கிறேன். 50.
கட் பண்ணுறது இருக்குது கவர் கவராக மாட்டேங்குது.
அது கவராக. ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு பேர் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அந்த ரெண்டையும் வந்து கோவிலுக்கு வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ரசீது வாங்கியாச்சு. மற்றவங்களாம் அந்த அண்ணா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இவங்க மட்டும் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. நிறைய பேர் அனுப்பியிருக்கீங்க, ஆனால் அட்ரஸ் தெரில, நேம் தெரில, அதனால் எழுத முடியல. தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னடா இவங்க ரெண்டு பேர்த்தது மட்டும் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கிறேன்ட்டு.
சொன்னாதான் அவங்களுக்கும் தெரியும்.
அப்புறம் எத்தனை பேர் அனுப்பிச்சிருக்காங்க உங்களுக்கு தெரியலீங்களா?
இதில் எப்படி எடுக்கிறது பார்க்கணும். நிறைய அனுப்பிச்சிருக்காங்க.
அவர் மெசேஜில் பார்க்குறாரு. கூகுள் பேல. ஜிபே எங்கே இருக்குது அவருக்கு?
ஜிபே ஆப்புக்குள்ளே போய் டச் பண்ணினு பாரு.
ஃபோன்பே தான் இருக்க மாட்டேங்குது.
ஃபோன்பே எல்லாம் ஒன்று தான். அதுலேயும் இதில் ஃபோன்பேங்கிறது எல்லாமே இதே மாதிரி தான் இருக்குது.
தெரியும் தெரியும், எனக்கு தெரியே இல்லை. நேற்று ஜிபே இருக்குதுன்னாரு, அதான் பார்த்தேன்.
ஜிபே உள்ள இருக்கு.
ஜிபேங்க.
ஜிபே காணா, அந்த ஃபோன்பே இருக்குது ஒரு முன்னாடியே.
ஃபோன்பே நம்பர் தான் கொடுத்தீங்களா? 1000 அனுப்பியிருக்காங்க.
ஆ, அவங்க அனுப்பிக்கிறாங்க.
ம்.
அது அப்புறம் யாராருன்னு தெரில.
அதில் பேர் வர மட்டும் பாரு குரூப்பில் எல்லாம். அவங்க பேர் சொல்லிட்டாங்க, சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு.
ம், அதுக்கு தான் பார்த்தேன். நிறைய பேர் அனுப்பியிருக்கிறீங்க, ஆனால் பேர் மென்ஷன் பண்ணல, தப்பாக நினச்சிக்காதீங்க.
இந்த
நீங்கள் முடிஞ்சால் வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணுங்க, நாங்கள் எழுதிக்கிறோம்.
மதுரை டிஸ்ட்ரிக்,
எத்தனை?
மதுரை டிஸ்ட்ரிக்கு லட்சுமி பிரபா 51.
51. அவங்க வேணால் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க 51 அனுப்பு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில் வந்து 500 ரூவா அனுப்புனுங்கக்கா, 1000 ரூவா அனுப்புனுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, சாமிக்கு தான் எப்படி இருந்தாலும் செலவு பண்ண போகிறோம். பேர் தெரியலினாலும் சாமிக்காக உங்கள் பணம் போய் சேருது, அவ்வளோதான்.
சரி.
ம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலிருந்து எங்கள் அம்மா ஸ்கூல்கிட்ட வந்தாச்சு. எங்கள் அம்மா ஸ்கூலை தாண்டி தான் கோவிலுக்கே போகணும். போகும்போது நான் வீடியோ எடுக்கல, இப்போ தான் எடுக்கிறேன். எங்கள் அம்மா உள்ளே இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், லேட் ஆயிருன்ட்டு. சரி வாங்க போகலாம். இந்த ரோட்டில் தான் கோவிலுக்கு, ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கிற ரோடு. இது வழியாகவும் போகலாம். குன்னத்தூர் டு கோபி ரோடு. இங்கே வந்து தண்ணீர் பந்தல் பாலம்.
முடிஞ்சா கோவிலுக்கு வரவங்க வாங்க. நிறைய பேர் வந்து அமௌண்ட் போட்டு விட்டுருக்கிறீங்க. கரெக்டாக பஸ் வந்துருச்சு. அந்த போர்டை காட்டலான்னு பார்த்தா சாமி. 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இந்த பஸ் எல்லாம் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேற்று கோவிலுக்காக வந்து அமௌண்ட் கேட்டு வீடியோ போட்டிருந்தேன். நான் போட்ட ஒரு வார்த்தைக்காக கோவிலை கூட நான் வீடியோவில் காட்டல. ஆனால் அத்தனை பேர் வந்து அமௌண்ட் அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஒரு ரூபா கூட வந்து எங்களுக்கு உதவியாக இருந்துச்சு. கோவிலுக்கு வந்து கோவில் நிர்வாகிகள்கிட்ட வந்து ஒப்படைச்சாச்சு காசை. வாய் வந்து குளறுது. அவர்கிட்ட ஒப்படைச்சாச்சு. இனிமேல் வந்து கோவிலுக்கு என்னென்ன செலவுகளுக்கு அது உபயோகப்படுத்தணுமோ படுத்திக்குவாங்க. நேற்று வந்து ஒரு அண்ணா வந்து சென்னையிலேருந்து 5000 போட்டு விட்டுருந்தாங்க. அவர் போட்டு விட்டு என்கிட்ட சொல்லக்கூட இல்லை. அதுக்கப்புறமா நான் செக் பண்ணி பார்த்துட்டு என்னடா அமௌண்ட் ஆட் ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்ட உடனே போட்டு விட்டேன்னு அப்புறம் தான் சொன்னார். இந்த மாதிரி ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டியோட பேரை போட்டு நீங்கள் நன்கொடையாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்படி யார் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு என்ன ஆசைன்னா, அவர் 5000 கொடுத்து நம்ம பேரை போடுறதுக்கு அவர் பேரை போடணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. சரி 3 பேர்த்து பேரையும் போட்டுடலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிட்டு கோவிலில் அவர் பேர் போட்டு ஆராதனா குட்டி சுகாஸ் பேரையும் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா பாலக்காட்டிலேருந்து ஒரு அம்மா வந்து 251 ரூபா வந்து போட்டிருந்தாங்க. அவங்களதையும் வந்து இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேன். ஆயில் வந்து நான் சமையலுக்காக வாங்கியிருந்தேன், அதையும் கொடுத்துட்டு வந்தாச்சு. மற்ற அனைவருமே வந்து அவரோட அக்கௌண்ட்டுக்கே நீங்கள் போட்டு விட்டுருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் நேமும் வந்து சொல்லியிருந்தீங்களாமா, பழனியிலேருந்து போட்டு விட்டுருந்துருக்கீங்க. நிறைய அமௌண்ட் வந்து 1000 ரூபா வந்திருக்கு. அப்புறம் 500 ரூபா நிறைய பேர் போட்டிருக்கீங்க, 200 ரூபா நிறைய பேர் போட்டிருக்கீங்க, 50 ரூபா கூட போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் என்ன நூதன முறையில் வசூலாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நூதன முறையில் வசூல் பண்ணால் வேறு என்னென்னமோ சொல்லி நம்ம வந்து வசூல் பண்ணலாம். கோவில் பேரை வச்சு வசூல் பண்ணால் அது வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கவும் முடியாது. அது எவ்வளோ கஷ்டத்துக்கு அந்த கருப்பராயன் ஆளாக்குவாருங்கிறது அவங்களுக்கு புரியல. ஏன்னா அவங்க பரம்பரை பரம்பரையாக அப்படி ஏமாற்றி வாங்கி சாப்பிட்ற குடும்பம் போல் இருக்குது. அந்த ஒரு கமெண்ட் தான் அப்படி வந்துருந்துச்சு. மற்றது எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்துருந்துச்சு. உங்கள் மூலியமாக நாங்கள் கருப்பராயனுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மனசார சொல்லியிருந்தீங்க. அமௌண்ட் அனுப்புனவங்களுக்கும் அனுப்ப முடியாமல் சரி அனுப்ப முடியலையே அப்படின்னு நினச்சவங்களுக்கும் எல்லோருக்குமே நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்குமே வந்து அந்த கருப்பராயன் துணை எப்போவுமே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வர முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்க. இப்போ வர்ற வியாழன் இல்லை, இன்னைக்கு இல்லை, வர்ற வியாழன், அடுத்த வாரம் வியாழக்கிழமை டிசம்பர் 5ஆம் தேதி வந்து கும்பாபிஷேக விழா வந்து நடக்க போகுது சிறப்பாக. ஸோ நீங்கள் அமௌண்ட் கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இன்றைக்கி போய் அமௌண்ட்டை ஒப்படைச்சாச்சு. அவரும் வந்து கோவில் திருப்பணிகளுக்காக எடுத்து செலவு பண்ணிக்குவார்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கும்பாபிஷேகத்தன்னைக்கு இந்த அளவுக்கு சாமியை கவர் பண்ண முடியுமா இதில், நான் கூட்டமாகவும் இருக்கும். அதனால் இன்றைக்கே வந்து எடுத்து போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் கோவில். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் போடுறவங்க வந்து நேமை மென்ஷன் பண்ணி ஊரை மென்ஷன் பண்ணி அவர் வாட்ஸ்அப்புக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. இல்லாட்டி எனக்கு கூட அனுப்புங்க. ஏன்னா நான் வந்து அந்த நன்கொடை புக்கில் எழுதணும்ல, அதுக்காக. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.